சரியான மாதிரி குயிக்காக தான் நிற்கிறாங்களே. ஏன்னு சொன்னால் வேலைக்கு கொங்கிட்ட போட்டுட்டு நைஸாக விட்டுட்டு போகணும்னு பாக்கி நம்ம அப்படி தானே என்ன இங்கே பார்த்தீங்க. அம்மாண்ட பிறந்த நாளும் பெறுது இந்த மாதம். நான் மறந்தே போட்டேன்.
12ஆம் தேதி அதுக்கு 12ஆம் தேதி அதுக்கு.
எத்தனாந்தேதி? அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி
நான் அம்மு.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறையில் எங்கண்ட வீட்டுக்கு வெளியில தான் நாங்கள் இன்றைய தினம் இன்று எடுத்துக்கொண்டு நிற்கிறோம்.
வெளியில்
என்னம்மா அப்போ நார்மலாக யோசிப்பினோம், என்னடா இவங்க இந்த வீட்டு வேலையை என்ன செய்யணும், முடிக்கணுமே இல்லையே, கொஞ்சம் கொஞ்சம் பதிவாக தானே போட்டு கொண்டு இருக்கணுமென்ற மாதிரி யோசிப்பீங்க.
இன்றைக்கு முடிப்போம்.
அப்போ இன்றையோட எங்களோட வீட்டு வேலை வந்து கம்ப்ளீட்டாக நார்மலாக அந்த கொங்கிட் போடுற அளவில் மட்டும் முடியும்,
முடிய
முடிவடையும்.
முடிவடையும். அதுக்கப்புறம் தான் நிலம் இழுக்கிறது இழுக்காதெல்லாம் அதுக்கப்புறம் வசதியை பொறுத்து, அதுக்கெல்லாம் வசதியை பொறுத்து
கல் வச்சு கட்டுறது கட்டாது.
ஓ
என்ன. அப்போ இன்றைய காணொலியில் பார்த்தீங்கன்னா போன ஒரு காணொலியில் பார்த்துருப்பீங்க, கல் எல்லாமே போட்டு லெவல் படுத்தி விட்டுனோம். அதுக்கு அப்புறம் வந்து சல்லி இல்லாமல் போயிட்டது. இன்றைய தினம் நாங்கள் சல்லி எல்லாமே வந்து பறிச்சிட்டோம். அப்போ இன்றைய தினமும் அதே டீம் தான், அன்றைக்கு நின்ற டீமை தான் அப்படியே திருப்பி கூப்பிட்டு நாங்கள் கொங்கிட் போடுற வந்து நார்மலாக வந்து எங்கள்கிட்ட சேனலூடாக பதிவு செய்ய போகிறோம். என்ன
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த கல் எடுக்க ஆள் இல்லை. இப்போ அடுத்த நாள் வந்துட்டேன்.
ஓ அன்றைய தினம் வந்து ஆள் வந்து இல்லை, இன்றைய தினம் வந்து ஆள் வந்துட்டு அப்போ விவாகம் வந்து நைஸாக இன்றைக்கு கொங்கிட் போடுறதுக்கு வாகம் தான் கூட்டி கொண்டு போக போகிறோம் நாங்கள் கொங்கிட் போடுறதுக்கு.
அதான் போட போறேன்
ஆனால் கொழம்புல என்ன வந்துருக்குறா.
ஓ ஏண்டா கொழும்பு மாடலில் நிற்கிறோடைய கொழும்பு பிளான் என்ன?
இல்ல.
அப்போ எப்படி எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறீங்களே?
ஓ நாங்க சந்தோஷம்.
ஆ ஓ நாங்களும் ஓரளவாக ஏதோ உங்கள்கிட்ட புண்ணியத்தில் சந்தோஷமாக இருக்கிறோம்.
நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க?
போன காரியங்கள் எல்லாம் என்ன மாதிரி?
நாங்களும் சந்தோஷமா இருக்கிறோம். அதெல்லாம் நல்லபடியா நடந்தோனா இருக்குது.
வெற்றிகரமான வந்தது.
சரி, ஓகே. நாங்கள் இப்போ அடுத்த கட்டமாக நாங்கள் எங்கள்கிட்ட வேலையை வந்து நாங்கள் நார்மலாக பார்ப்போம். பார்க்குற முன்னால் எங்கள் சேனலுக்கார பெஸ்ட் வரங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர ஒரு ஆதரவாக இருக்கும். இப்போ வாங்க என்ன மாதிரி கொங்கிட்டு எல்லாம் போடினோம், எங்கள்கிட்ட வீடு எப்படியான கொஞ்சம் கொஞ்சமாக அழகாக வந்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா உண்மையில் நாங்கள் ஓரளவுக்குனாலும் வளர்றது வந்து உங்களோட கையில் தான் இருக்குது.
இப்போ வாங்கோ.
ஓ
சரிதானே?
உண்மையாக எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கல் அடிக்கிறதோடு நிற்காமல் இன்றைய தினம் திருப்பி அதை கான்கிரீட் போடைகளை எங்கள் இந்த நிலமும் நிலமுழுக்கிற மாதிரி தான் வீடு வந்து பார்க்க நல்ல ஒரு வெளிச்சமாக நல்ல ஒரு வடிவமாக இருக்கும்.
அப்படித்தான் உண்மையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் இந்த வெள்ளங்கள் அது இதுகளுக்கெல்லாம் இருந்திருப்போம். உண்மையில் பார்த்தீங்கன்னா மோட்டார் சைக்கிள் எல்லாம் இத்தனை நேரங்களில் கீழே அப்படியே விழுந்திருக்கும்.
பள்ளத்தேக்கெல்லாம் அப்படியே விழுந்துமே இருக்கும்,
எத்தனை நேரங்களில் பார்க்குற நேரங்களில் நான் உண்மையில் ஒரு 12 மணிக்கு அப்புறம் சில இடையில ஒழும்புற டைமில் வந்து பார்த்தா பைக் எல்லாமே கீழே விழுந்திருக்கும்.
சத்தம் கேட்கும்.
ஏன்னு சொன்னால் அவ்வளோ வெள்ளம், காற்றோட மழை பெய்கிற எங்கன்ற இடம் என்ன அப்போ ஒரு வகையில் நாங்கள் கொங்கிட்டு போடுறோம்ன்றாலே எங்களுக்கும் பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குதுன்னு.
அந்த நிலமும் புதைய புதைக்கிறதானே விழுந்திருக்கும். சந்தோஷம்.
எந்த ஓரளவுக்கு நாங்கள் இப்போ நிலம் முழுக்காட்டாலும் பரவாயில்லை, வசதி இல்லாட்டாலும் நாங்கள் இப்போ கொங்கிட்டை மட்டும் போட்டு விட்டாலே வாகனத்தை ஏற்றி விடக்கொள்ள சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் கம்ப்ளீட்டாக முடிச்சக்கப்புறம் பார்ப்போம் என்ன எப்படி என்ன மாதிரிக்கு.
ஓ, இப்போ கான்கிரீட் போடுறத காட்டும்.
இப்போ கொங்கிட் போடுற வந்து நாங்கள் நார்மலாக பார்த்து தெரிஞ்சு கொள்வோமே.
ஓ வாங்கோ.
நாம
இதுதான் சல்லி.
இதுதான் பார்த்தீங்கன்னா நார்மலாக
உறுதி சல்லி.
சல்லி எடுத்திருக்கிறோம். சரிதானே? இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்று எடுத்துக்கொண்டிருக்கே இந்தியாவில் வந்து அமோகமாக வேலை நடந்து கொண்டிருக்கிறது. ஓ ஏட்டா மாலும் போட்டுட்டீர்கள் போலையா? அப்படியே வாங்கோ.
பாருங்க,
அம்மாவுக்கு ஒரு வாளியை கொடுங்க, அம்மாவுக்கு ஒரு வாளியை கொங்கிட்டு போட்டும், சும்மா கையாட்டி கொண்டு வாரியல். இப்படியே பார்த்தீங்கன்னா இதில் மால் எல்லாம் போட்டு கிடக்கு என்ன?
மாலண்டால் இந்த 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 இதோ.
ஓ மாலண்டா இந்த இதைத்தான் சொல்கிறேன்.
இதுதான் இந்த குட்டி குட்டியா போட்டிருக்கும் மான்.
ஏன் இது போடுறது?
போகிறோங்க. அவர் அதில் இந்த அந்த அந்த
கோலம் போடுங்க.
கோலமோ
ஓ, கோல புள்ளி போட்டா தான் நான் இருக்க மட்டம் தெரியும்.
அப்போ இந்த மேஸ்திரியார கேட்போம் என்ன என்ன விளக்கமாண்டு என்ன மாதிரி சோமா இருக்கிறீங்களே? அண்டே புறம் இண்டே தான் வந்து நிற்கிறீர்கள். என்ன ரெண்டே கொங்கிட்டு போட்டு முடியுமோ?
ஓ, முடிக்கதான் வந்தேன்.
அதுதானே என்ன
பாத்தீங்களா, அங்கே இருந்து புள்ளி வந்தது, இங்க வந்து இழுத்துட்டேன்.
பொறுங்க வாரன். இதில் என்ன அத்திவாரம் மாதிரி கட்டணுமோ? இதில்
ஓ, அப்படியா காட்டுனா
இதில் அத்திவாரம் மாதிரி கட்டிட்டு இங்கே கல் வச்சு கட்டணுமா என்ன? என்ன கல் வச்சு கட்டுற சும்மாவோ காசோ?
காசு இல்லாம எங்கே கட்டுங்க?
அதான் எங்கேயும் கட்ட இங்கே கட்டலாம் போட.
இல்லையா?
இங்க கட்டி தருவீங்க நினைக்கிறோம்.
சார் நாங்கள் இப்போ நார்மலாக பார்த்து கொண்டான இருக்கிறீர்கள். இப்போ நார்மலாக புள்ளி போட்டுட்டுனா வேணும் நாங்கள் இவ்வளோ பெரிய இடம் தானே, நாங்களும் வேணும் ஒத்துழைப்பு மாதிரி கொங்கிட்டு இவ்வளோ கொண்டு வந்து போட்டால் தான் டக்குன்னு முடிக்கலாம் என்ன?
அப்படியே அரை அரை வாசிக்கு வரும்போது பார்ப்போம்.
இல்லைண்டா அண்டே மாதிரி கல்லை அண்டே மாதிரி கல்லை தட்டி போட்டு நைஸாக்கள் போடுவேன்.
இல்ல இந்த கொங்கிரீட்டை அரை அரை வாசியா வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பதிவை கொடுக்கும்.
கொஞ்சம் கொஞ்சம் பதிவாக பார்க்கலாம். இப்போ அம்மு என்ன மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொண்டு கொண்டாடுறீங்களே?
நீங்களும் ரெண்டு வாய் தூக்குறீங்களா? தூக்கு.
நான் தான் இப்போ மேஸ்திரி டக்குன்னு கரண்டி எடுத்து மின்னுக்க போகிறேன்.
அப்ப நிலமாய் வருமா இல்லையே?
பார்த்தியே புள்ளியால் கொஞ்சம் கதைக்க ஒழுக்கிட்டு போலாங்க கிடக்கு.
உங்களை நிலம் மேலுக்க தெரியும்.
அப்படி கணக்காய் கொங்கிட்டு கொண்டாடுறீங்களே, வாழையை கொண்டா வாழையை கொண்டா.
நானா
ஓ குயிக்காக நில்லுங்க, வேலையே இல்லை.
நீங்களே நிக்கிறீங்க.
நான் தான் இந்த மட்டக்காவும் போட்டு இப்படி தேக்க போகிறேன்.
புடிங்க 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 பாப்பா, நான் பாக்குறேன்.
ரைட் ரைட் கொண்டு வா.
குனிஞ்சு போடுங்க, புடிங்க.
கொங்கிட்டு வேடு கொங்கிட்டு வேடு கொங்கிட்டு வேடு கொங்கிட்டு கொங்கிட்டு.
போடுங்க மாமா வரட்டும்.
அதுக்கு மட்டுமே சட்டை தெரியும் உங்களுக்கு.
அப்பா அப்பா எங்க மட்டக்காமா போட்டு தேக்க.
அப்ப
சொல்லுங்க.
அவள் லைனுக்கு தான் போடணும் கொங்கிரீட்.
ஓ அப்படிதான் போட்டா படிவ இருக்கும்.
ம்
நேசன் என்ன கதைக்கிறீங்க இல்லை சொல்லுங்க. அவன்
அதான் நீங்கள் மாவுளோல என்ன மாதிரி வைப்பியலோ?
மாவு வச்சுட்டு நாங்கள் எழுக்கிறேன். மாவு நாங்கள் மாவு வைக்கிறேன்.
ஓ வைக்கல என்ன விளக்கடையில என்ன?
எழுக்கிறேன்.
சார் நாங்கள் அடுத்த கட்டமாக கொங்கிரீட்லாம் குழைச்சி ஒரு ஒரு போடுறத இன்னும் பார்ப்போம் என்ன.
ஒவ்வொரு கட்டம் கட்டம் வரும்போது பார்ப்போம்.
ம் சரி, இப்படி நார்மலாக பார்த்துருப்பீங்க புள்ளி எல்லாம் போட்டதை. இப்படியே பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் டவுனுக்கு உங்களை சொல்லி ஒரு சின்ன அலுவலாக போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரியான மாதிரி குயிக்காக தான் நிற்கிறாங்களே. ஏன்னு சொன்னால் வேலைக்கு கொங்கிட்ட போட்டுட்டு நைஸாக விட்டுட்டு போகணுன்னு பாக்கி நம்ம அப்படி தானே என்ன? இங்கே பார்த்தீங்களா கலவை எல்லாமே வந்து கிட்ட வாங்கோ, கலவை எல்லாமே வந்து அப்படியே போட்டபடியே இருக்குது. அடுத்த கலவையாக கிடந்த 5 பேக்கெட்டும் வந்து நாங்கள் நினைச்சது 4 பேக்கெட் காணுமென்ற மாதிரி இருக்குது. ஆனால் 5 பேக்கெட்டுமே வந்து முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா இந்த அரைவாசிக்கு மட்டும் அப்படியே கொங்கிட்டு ஃபுல்லாக போட்டாச்சு. இன்னும் இவ்வளோ தூரம் போட்டாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா இஞ்சால
புள்ளி போட்டு ரோட்டும் போட்டாச்சு.
ஓ சல்லி போட்டுருக்கணும். அப்போ அந்த சல்லியை வந்து நான் சரியில்லை தானே உங்களை இவ்வளோ நேரம் வேலைஞ்சவங்க. அப்போ நான் தானே இப்போ சல்லியை வந்து கோழி விட போகிறேன். ஆ
புது புது உடுப்பு நினைக்கிறீங்க, டஸ்ட் பறக்க போகுது.
இல்லை, இது வேலொடுப்பு தான், இது வேலொடுப்பு.
அதே உடுப்பு புது உடுப்பா கிடாக்க தான்.
ஆனால் நல்ல சல்லியன்னு தான் நான் அந்த அரேஞ்சு சல்லியன்னு சொல்கிறேன். அப்படியே
இது காலிஞ்சி, இது காலிஞ்சி.
அரேஞ்சியது மாதிரி காயிஞ்சி
இது அரேஞ்ச்
இல்லை இல்லை, அரேஞ்சு வந்து பெருசு.
பெருசு இது காய்.
இது காலிஞ்சி
ரைட் ஃபுல்லாக போடணுமே.
மொத்தமாக
ரைட்.
காணுங்க.
அப்போ இப்படியே நாங்கள் நார்மலாக அப்படி நீங்கள் பார்க்க எதிர்பார்ப்பீங்களான்னு கிட்ட அப்படியே வாங்க சொல்கிறேன். இப்படியே பார்த்தீங்கன்னா நல்ல மாதிரி எல்லாம் கொங்கீர் போட்டு வைக்கணும். வேணா
நாங்கள் ரவுனா போய் எவ்வளோ போட்டுருக்கீங்க?
அவ்வளோத்துலேருந்து அவ்வளோ போட்டுட்டீங்கன்னா இன்னும் இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் இடம் தானே. அப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு பேக்கெட் மாதிரி வேண்டும். வேணா
2 பேக்கெட்.
2 பேக்கெட்டு.
ஓ
அப்போ நான் நினைக்கிறேன் நார்மலாக நாங்கள் நினச்சது ஒரு 4-5 பேக்கெட் காணும் பண்ண அப்போ 7 பேக்கெட் முடியுது இந்த இடத்துக்கு மட்டுமே.
7 பேக்கெட்டும் முடிஞ்சதோ இந்த இடத்துக்கு மட்டும்.
அப்போ நான் போய் சீமெந்தை வேண்டிட்டு வர்றேன். சரிதானே? ஆனால் குழைக்கிறாங்க கொஞ்சம் மீனா கடன்
சத்தியம் வளர்ச்சி குறைச்சி கொஞ்சம்
உங்களை பழகிட்டு தானே.
பழைய இருக்க இருக்க இருக்குது இல்லை.
அதானே. அப்போ என்ன மிஷின் தேவையோ?
முடிகிற கட்டத்துக்கு மிஷின்
<laughs>
குப்பை அடிக்க
கண்டிருக்கு.
யோசிக்கிறேன்.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே இப்போ பார்த்துருப்பீங்க, கொங்கிட்டில் நல்ல மாதிரி எல்லாமே வீட்டு வேலை வந்து கொங்கிட்டு போட்டு முடிஞ்சேனே. அப்படி பார்த்தீங்கன்னா அம்முவாக்களும் சந்திரனும் டவுனுக்கு போட்டினோம் இன்றைய தினம். அப்போ அதனால் வந்து ஆக்களை கண்டுகொள்ளாமல் இருக்கும் வீடியோவில் என்ன. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக நாங்களும் சரியாக இருக்கு பிஸி. அப்போ அந்த வீடியோ முடிகிற அன்று நான் கொஞ்சம் வெளியில் போன அப்புறம் ஃபோனை கொடுத்துட்டு போனேன். அது தலைவர கால்வரை எல்லாமே வந்து வீடியோ முடிக்க சொன்னால் அப்படி முடிச்சிருந்தாங்க. அது வந்து போடவே இல்லை. அது ஏண்டா தலை கொஞ்சம் தெரியுது, கால் அரைவாசிக்கு எடுத்து கொஞ்சம் தெரியும். நாங்கள் வீடியோக்களில் கொஞ்சம் அப்படி இப்படி நானாக வீடியோ எடுத்தால் சரி, அப்படி இல்லைன்னா தம்பி நின்று இருக்கணும். அப்போ அவனும் கொஞ்சம் வேலையாண்ட அப்புறம் ஒன்றுமே செய்யலாம் சூழ்நிலை. அப்போ இன்றைய தினம் தான் நாங்கள் வீடியோ வந்து முடிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட கொங்கிட்டு போட்ட நிலத்தை இருக்கா பாருங்க, எப்படி என்ன அழகாக நீட்டாக போட்டிருக்கணுன்றக்கா நாங்கள் நோம்பலாக பார்ப்போமே நம்ம.
என்ன வடிவண்டு வந்து வேறங்கோ
அப்போ அதனால நாங்களும் அம்மா தான் வீடியோ வந்து முடிக்கக்கூடிய மாதிரி இருக்கிறோம்.
சந்தோஷப்படுறதுக்கு புள்ளிகள் எல்லாம் போயிட்டு
பிள்ளையெல்லாம் சாப்பாடு டைம் தானே வெளியில் விளக்கிட்டு போட்டினோம் ஊருக்கு.
ஒரு ஆள் டியூஷனுக்கு ஏற்றி கொண்டு போட்டது, ஒரு ஆள் டவுனுக்கு போயிட்டுது.
இதுதான் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட நிலம் என்ன இதெல்லாம் ஒரு சரிவாக இழுத்திருக்கிறேன் வேணும் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை தண்ணி வந்து பட்டால் அப்படியே இங்கால போயிடும், உள்ளே வர மாட்டேன்.
இந்த மஞ்சால போறதுக்கு மற்றது இதெல்லாம் ஒரே மணலாக இருந்தது. உண்மைக்குமே மழை பெய்தால் இதெல்லாம் இந்த சறுக்கும் இந்த வெள்ளத்துக்கு இப்படி போட்டதே எனக்கு சொல்ல இல்லாத சந்தோஷம். கான்கிரீட் போட்டதுக்கே இப்படி இதே இதில் மழை வளை போட்டு நிலங்களை இழுத்து விட்டா
அதுதானே எங்களுக்கு சந்தோஷம்ண்டா உதுவல்லாம். சின்ன சின்ன விஷயங்கள் எதுவும் நாங்கள் நார்மலாக செஞ்சால் எங்களுக்கு அதை விட ஒரு சந்தோஷம் இல்லை.
அதை விட சந்தோஷம் வேற என்ன இருக்கு?
ஏன்னா நாங்களே வந்து நார்மலாக அந்த கொட்டில் வீட்டுக்கான் வாழ்ந்த நாங்கள். அதுக்காண்டி ஒரு சில பேர் அப்படி கஷ்டப்பட்டு தான் எல்லாருமே படிப்படியாக வளர்ந்து வர்றது.
படிப்படியாக வளர்றது
நாங்கள் வந்து பழசை மறக்க மாட்டோம் ஒரு காலம்.
எங்களுக்கு அந்த படியில இருந்தபடியாக நாங்கள் இப்படி செய்ய எங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குது.
அப்படி அதுங்க நிலத்தை எவ்வளோ ஒரு பெரிய விராந்தின்னு பார்த்தீங்களா, கோலன்னு அவுட் கோல்.
அவுட்கோ நீங்க வந்து பாருங்கோ.
இது வந்து சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா சில டைமில் பைக்கில் பெட்ரோல் இல்லாட்டா தங்கச்சி வந்து இதெல்லாம் ஏற்றி கொண்டு போகிறது தண்டை பிள்ளைய.
ஒரு நேரம் நாங்கள் இதுல இப்படியே கல்லை வச்சு கட்டினோம் என்றால் இப்படியே படியா இருக்கும்.
ஓ எங்களுக்கு இந்த இதில் வந்து கல்லை இந்த இதை வந்து மறைச்சி கட்டுறது தான் விருப்பம். அப்படி இந்த சிவர விலை வந்து பூசினா சந்தோஷமாக இருக்கும். அப்போ பிறகு ஒரு தவறுதலாக நினைக்காங்க, என்ன வீடியோவில் எல்லாத்தையும் கேட்குறான் ரூபண்ட மாதிரிக்கு கொஞ்சம் வசதி இல்லாதபடியாக அதையும் விட்டுருக்கு.
அதான் இந்த இடைவெளியே சில நேரம் நீங்கள் கேட்கலாம், என்னடா இந்த இடைவெளி இருக்குண்டா, இதாலே தண்ணி வரத்தான் போகுது, கல் வச்சு கட்டையிலாமே இருக்கும்.
இல்லை அதுவும் கொஞ்ச நாள் பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம். இதையும் கட்டிஞ்சாலும் இருக்கும், மறைவாக கட்டி விட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் மறைப்பாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்குமே.
ஒரு ஆக்கள் வந்தேன், ஒரு ஃபங்க்ஷன் செய்கிறேன், அப்படியே இந்த பிறந்த நாளுக்கு டிவியில் இருக்கிறேன்.
சொன்ன பிறகு அம்மாண்ட பிறந்த நாளும் பெறுது இந்த மாதம். நான் மறந்தே போட்டேன்.
12ஆம் தேதி அதுக்கு 12ஆம் தேதி அதுக்கு கொங்கிரீட் போட்டதே எனக்கு சந்தோஷம்.
எத்தனாந்தேதி? 12ஆந்தேதி பிறந்த நாள் வேறு. கடவுளே, மறந்துட்டேன் நான்.
செந்திரன் டைம் இல்லை.
ரெண்டு பேருக்கும் ஒன்றா தானே.
ஓ அது என்ன ரெண்டு கொண்டா வரும் சந்திரன் உங்களுக்கு?
எந்த பிறந்த நாள் நாத்து அம்மா தம்பியை பெற்றுட்டா, அதே மாதிரி நான் எந்த பிறந்த நாள் என்று செஞ்சோனை பெற்றுட்டேன்.
கடவுளே,
மூன்று பேருக்கும் ஒரே நாள் பிறந்தேன்.
அப்படி சரி. அப்போ நான் இந்த பைக் இருக்கா நானே கவலைப்பட்டேன். நான் இந்த மழை நேரங்கள்ல எல்லாம் வந்து எத்தனை விட நான் இட டைமில் வந்து ஒளிம்பி வரைக்கும் விழுந்து தான் கிடக்கும் பைக். அது வர புது சைக்கிள் வர அவன் இந்த பைக்கை எடுத்துட்டு வர்றேன்னு பாருங்க. நான் நம்மள என்ன அது மட்டும் அம்மாவோட கொஞ்சம் நீங்கள் கேட்சி இல்லைங்க.
மற்றது
அம்மா சரி கேட்கக்கூடிய நேரம்
இப்படியெல்லாம் மழை பெய்து வெள்ளம் மூத்து படைக்க நாங்கள் ஒரு மழை தண்ணிக்கு நீந்தி விளையாடினாங்க.
மெல்ல வேணும், மெல்ல வேணும், மெல்ல வேணும். இது வந்து தங்கச்சி இந்த மகன் கூட புதுசாக வர உறவுகளுக்கு தெரியாதானே இந்த செல்லம் அவசரப்படாதேன்னு.
முறுக்காதேங்கோ முறுக்காதேங்கோ செல்ல குட்டி.
அப்போ இவருக்கு வந்து அந்த வாகனங்கள்னு சொன்னால் ஆளுக்கு சரியான மாதிரி விருப்பம். இங்கே வாங்க, ஸ்டார்ட் பண்ண சொன்னால் ஸ்டார்ட் பண்ண ஆளுக்கு தம்பி ஸ்டார்ட் பண்ணப்போ எனக்கு தெரியா பத்தியல் ஸ்டார்ட் பண்ண ஃபோன் அடித்து காட்டுங்க இருக்கா ஃபோன் அங்கே வரேன் ஓகே ரேஸ் பண்ணி காட்டு, முறுக்கி காட்டுங்க மெல்லமா காணுங்க பார்த்தீங்களே.
முறுக்கி காட்டுங்க பாப்போம்.
ஆளை இப்போ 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 கொஞ்சம் கொஞ்சம் நான் பழகி கொண்டு வாரேன். என்ன மற்றது ஆளுக்கு போட்டு நம்பிடுங்க, நிப்பாடுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஆளுண்ட தலைமுடி ஸ்டைலுக்க பாருங்க. இங்கே நேற்று கொண்டே அத்தான் கொண்டே ஒட்டி கொண்டு வந்த ஆளை இங்கே பாருங்க, அங்கே பாருங்க,
தலைமுடி வட்டியாச்சாரு.
அரிவாசி மண்டே காணி.
இங்கே அரைவாசியை காணையில் ஆளுக்கு. இது என்ன ஸ்டைல்? இது என்ன ஸ்டைல்?
என்ன ஸ்டைல் என்னென்னு பாரு நீங்கள் பிள்ளை. எஸ் கொஞ்சம்
சரி என்ன சரி காணும்.
சரி வாங்குங்கோ வாங்குங்கோ
அப்போ உறவுகளுக்கு ஒருக்கா பாய் சொல்லிட்டு விடுங்க. பாய் சொல்லுங்க, பாய் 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 சொல்லுங்க, பாய் சொல்லுங்க. எல்லாரும் எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்கன்னு கேளுங்க. இருங்கோ, நாங்களும் சந்தோஷமா இருக்கிறோம். என்ன ஓகே உம்மா கொடுத்து விடுங்க உறவுகளுக்கு.
பாய்க்கல கையாளுங்க வாங்க.
ஒரு ஆவை கொடுத்து விடுங்க. இப்படி இப்படி கொடுங்க.
இங்க என்னண்டு
இது எனக்கு இல்லை தரீங்க, அங்கே கொடுக்கணும். சரி அவருக்கு பக்கம் என்ன.
வாங்குங்கோ.
சரி நில்லுங்க அப்படியே. என்னம்மா என்ன வீடியோ முடிப்போமா?
ஆமா
உண்மையில் பார்த்தீங்கன்னா இப்போ இது வரல வந்து நாங்கள் நோமலாக வாகனங்கள் எல்லாத்தையும் வந்து விடக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கு இப்போ சந்தோஷமாக இருக்குது. மோட்டார் சைக்கிள் கூட இல்லாட்டா சில நினைஞ்சு நான் நினைக்கிறது.
நனைஞ்சு வெயிலுக்கு மற்ற மணலுக்கு இல்லை, அப்படியே போயிட்டு
மற்ற இந்த தகரம் கூட பார்த்தீங்கன்னா அரைவாசி தான் நாங்கள் முதல் போட்டிருந்தோம். நாங்கள் பிறகு தான் ஃபுல்லாக போடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கிடைச்சபடியே நாங்கள் ஃபுல்லாக போட்டோம்.
ஃபுல்லாக போடும்.
இப்படி தான் சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்து பெண்டிங்கில் இருக்கிற வேலையில் கொஞ்ச நாள் போக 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 தான் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையிலே ஒரு சில உறவுகள் காய்ச்சவ என்ன தம்பி வேலை இன்றைக்கு வேலை கூடிய காட்டு பிறகு பார்த்தா ஃபுல்லாக காட்ட மாட்டீங்களா ரெண்டு மாதிரி கேட்டிருந்தீங்க ஒரு சில உறவுகள்.
மற்றது திடீரென பார்த்துருப்பீங்க, அந்த வேம்புரா நாங்கள் கொடுத்த நாங்கள் இந்த அரைவாசி போடாமல் இருந்ததுக்காக தான் அந்த வேம்பை கொடுத்துட்டு கொஞ்சம் பொருட்கள் வாங்கினதே நாங்கள் பதிவு செய்தோம். நாங்களே
ஓ உண்மையில் அந்த பெம் வந்து அவ்வளோ தூரத்துக்கு இருந்தபடியாக கொஞ்சம் ஒரு ஹெல்ப்பாக இருந்தது எங்களுக்கு.
இதை கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது எங்களுக்கு ஆறுதலாக.
அதுக்கு தான் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருந்தது. இந்த தகரங்கள் அரைவாசி போடக்கூடிய மாதிரி இருந்தது என்ன.
அப்போ
மற்றது வந்து அந்த அந்த வேப்ப மர கொப்பும் வந்து சரியான மாதிரி விளையாட்டை நாங்கள் கொடுத்துட்டு விற்றுருக்க மாட்டோம்.
கொடுத்துருக்க மாட்டோம். அது கொடுத்ததால எங்களுக்கு பிரியோசனமாக அது இந்த நினைவாகவும் இது இந்த அரைவாசி இதுவரையும் போட்டு கொஞ்சம் பொருட்களையும் வாங்கினோம். அதுவும் பதிவு செய்த நாங்கள்லாம்.
பதிவு செஞ்சாங்க. நாங்கள் என்ன விஷயமா இருந்தாலும் எங்கள்கிட்ட இருக்கிறத வந்து நாங்கள் தெரியப்படுத்துவோம் கண்டிப்பாக. என்ன அப்போ உண்மையில் எங்களோட உறவுகளும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்கள் ஒரு வகையில் சந்தோஷமாக இருக்கிறோம். அப்போ நாங்களும் இதோட வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். புதுசாக எங்களோட சேனலுக்காரன் பாரு, நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர ஆதரவாக இருக்கும். இதன் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோவில் நாளைய தினம் சந்திப்போம்.
நாளை சந்திப்போம்.
பாய்.